Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கையை தொடு. ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூறப்போவது உறுதி என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவும் கூட. வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து ஒவ்வொரு விதமாக வேறுபடுகிறது. சில தேடல்கள் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன், நிலம், வீடு, ஆஸ்திக்காக என நிலையில்லா பொருட்களின் மீது மோகம் என இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டமானாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கான தேடல், வாழ்க்கையின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவம் தேடல் என இன்னும் நிறைய இருக்கிறது. இவற்றுள் எல்லாம் முக்கியமானது நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம் என் செல்லமே. இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும்போது புதிய தேடல்கள் உருவாகும். அவைகள் நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைந்து கொள் அமைத்து கொள்ள வேண்டும். பகட்டு செல்வாக்கு என்னும் சிலந்தி வலையில் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும். தேடலில் மிகப்பெரிய தேடல், முக்கியமான தேடல்தான் ஆத்மாவின் மகத்துவம். அதுதான் இந்த சாய்பாபாவின் திருவடி, இறைவனின் திருவடி. இவற்றுக்கு காலமோ வயதோ செல்வமோ எதுவுமே தேவையே இல்லை. உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ளம்தான். பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவின் சிறப்பை சுட்டிக்காட்டும் கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் அளவிட முடியாத மாற்றங்களும் அதிசயங்களும் அமையப் போகிறது. ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வதல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்தையும் கற்றுக்கொள்ளத்தான். அது நேர்முகமான ஆன்மீகமோ அல்லது உன் லட்சியங்களின் மீது நீ கொண்டுள்ள பக்தி, அன்பு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் என அனைத்தும் உன்னை உணர்த்தும். நான் இன்னொன்றும் சொல்கிறேன், ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்தி கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு இந்த சாயப்பாவை வழிபட வேண்டாம். நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ படும் துயரங்களை இந்த சாயப்பா நான் அறிய மாட்டேனா?
நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வலிகளும் துயரங்களும் நீ வேண்டி நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன் மனதில் இருப்பதை நான் நன்கு அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் ஏன் கைவிட்டது போலவும் கூட நீ வருந்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் நான் அறிவேன். ஏனென்றால் உன் மன உனது மனம் எதிரே தெரிகிறதா? சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் இந்த சாயப்பா இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது கால காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. என் மீதே உனது கவனம் திருப்பட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியும் இல்லாமலேயே உனது லட்சியத்தை அடையும்படி செய்வேன். என்னுடைய செயல்கள் விய வியப்பூட்டும் விய வியப்பூட்டும்பவை, மிக மிக மதிப்புள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உனது லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். இதற்காகத்தான் நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருத்தலும் மட்டும்தான். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. என் மீது முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நான் தானே, செயலும் நான் தானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீ உன்னை விரோதியாக கொள்வதற்காகவா உன்னை படைத்தேன்? உன்னை காத்து உன்னை நான் தேடி வந்தேன். நீதான் செயல்படுகிறீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்க வேண்டாம். மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதே. அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பீர்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார சாயி சாயி என்று நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கிறேன். எனது பிள்ளையின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போன்றுதான் நான் என் செல்ல பிள்ளைக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டு வருகிறேன். ஆகவே எதற்கும் பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். என்னை நம்பு, முழுமையாக நம்பு. இனி நடக்கப் போகும் அற்புதங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. ஆகவே என் செல்லப்பிள்ளை, இதுவரை நீ நேர்முகமாகவும் ஏன் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை இந்த சாயப்பா விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்க யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். ஆகவே துணிந்து நில் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.